Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மாதத்தில் முடியக்கூடிய முக்கிய வேலைவாய்ப்பு தொகுப்பு எல்லாத்தையும் லிஸ்ட்டையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏகப்பட்ட ஜாப்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கான தகுதி என்ன, அதை விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி என்ன, நீங்கள் விண்ணப்பிக்கலாமா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதே மாதிரி மாதத்துக்கு 2 வீடியோ நம்ம போடுவோம். ஸோ நம்ம வீடியோ போடுறது எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக போகிறதில்ல யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் இப்படி போடுறதுனால நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது போல் எல்லா வீடியோக்களும் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபேஸ்புக் டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற எல்லா ஜாபுக்கான ஜாபோட பேர், அதுக்கு கடைசி தேதி, அதுக்கான குவாலிஃபிகேஷன், ஸோ இது மட்டும் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இதுக்கு ஏதாட்டும் விண்ணப்பிக்கணும்னு தகுதியும் விருப்பமும் இருக்கிற பட்சத்தில் ஸோ அதை பற்றின முழு விவரம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ என்னென்ன ஜாப் சொல்கிறோமோ எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பற்றின முழு விவரம் தெரியும்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் எல்லா ஜாபுக்கான வீடியோ லிஸ்ட்டும் இருக்குது. ஸோ எந்த வீடியோ உங்களுக்கு எந்த ஜாபுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அதோட முழு விவரத்தை அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வீடியோவில் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோக்கு கீழே டைட்டில் இருக்குது. அந்த டைட்டிலை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே எழுத்து எழுத்தாக வரும், அதுதான் டிஸ்கிரிப்ஷன். ஓகே, ஆர்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் 4 நோட்டிஃபிகேஷன் மொத்தம் 1,30,000க்கும் மேற்பட்ட காலிப்பணியிடங்கள் வர்றதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் 3 நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. நாலாவது நோட்டிஃபிகேஷன் வந்து மார்ச் 12ஆம் தேதி வரும். அதுதான் குரூப் டி 1,00,000 போஸ்ட்டு 10th qualification. So அது மார்ச் 12ஆம் தேதி வந்தோன்னே பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் ஆர்ஆர்பி என்டிபிசி, இந்த ஸ்டேஷன் மாஸ்டர், கூட்ஸ் கார்டு உள்ளிட்ட பலவிதமான பதவிகள் ஆர்ஆர்பி என்டிபிசி 35,277க்கும் மேற்பட்ட காலிப்பணிகள் இருந்துச்சு. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிற கடைசி தேதி மார்ச் 31, 2019. இதுக்கான qualification 12th, diploma, any degree, எது படித்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கான வீடியோ முழு விவர வீடியோ இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். இது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்னு வீடியோ இருக்குது. ஸோ அடுத்து இதில் உங்களுக்குலாம் என்ன சந்தேகம் டவுட்னா வருதோ அதுக்கான சந்தேகம் பதில் வீடியோவும் இருக்குது. ஸோ இந்தந்த போஸ்ட் எப்படி இருக்கும்னு ஜாப் ரோல் வீடியோவும் இருக்குது. ரெண்டாவது ஆர்ஆர்பி பேராமெடிக்கல். ஸோ இது வந்து மெடிக்கல் ரீதியாக கோர்ஸ் படித்தவங்களுக்கான ரயில்வே ஜாபு. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிற கடைசி தேதி April 2. So 12th degree qualification job இருக்குது. அடுத்து ஆர்ஆர்பி ஐசோலேட்டட் கேட்டகரி, இதுக்கான விண்ணப்பிக்க கடைசி தேதி ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க, ஏப்ரல் 7, 12th degree qualification. அடுத்ததாக விழுப்புரம் கோர்ட்டு. ஸோ விழுப்புரம் கோர்ட்டில் நீங்கள் நிறையா அலுவலக உதவியாளர் அந்த மாதிரி நிறைய போஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் போஸ்ட் மூலமாக தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. March 18 last date, qualification 8th. So இதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து இன சுழற்சி குறியீடு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த டீட்டெயிலும் இந்த விழுப்புரம் கோர்ட் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணிட்டேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக திருநெல்வேலி கோர்ட்டில் மறுபடியும் அதே மாதிரி டிசம்பர் மாதம் வேலை வந்துச்சு, இப்போ மறுபடியும் வந்திருக்கு. ஸோ இது நீங்கள் போஸ்ட் மூலமாக தான் பண்ண போகிறீங்க. March 20 last date, qualification 8th. So அடுத்து விஜயா பேங்க்லேருந்து பியூன் வேலை வந்துருந்துச்சு. இதுக்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. மார்ச் 14 லாஸ்ட் டேட்டு, இதுக்கான குவாலிஃபிகேஷன் 10th. தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர் ஜோனில் மொத்தம் 20க்கு மேற்பட்ட காலிப்பணிகள் இருக்குது. ஸோ அடுத்து டிஎன்யூஎஸ்ஆர்பி தமிழக அரசு போலீஸில் வந்து எஸ்ஐ போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 969க்கு மேற்பட்ட காலிப்பணிகள். ஏப்ரல் 19 வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. April 19 last date, any degree qualification. அடுத்து தமிழக போலீஸ் கான்ஸ்டபுள் 8886 மேற்பட்ட காலிப்பணிகள் அறிவிச்சிருந்தாங்க.
ஸோ ஏப்ரல் 4 ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி. இதுக்கான குவாலிஃபிகேஷன் 10th. So அடுத்து தமிழக அரசு வனத்துறையில் இந்த 2019இல் ஃபாரஸ்ட் வாட்சர் வனக்காவலாளி அந்த மாதிரி போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 564க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள். ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் 10th. இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் இதை பற்றின விவரம் நம்ம வீடியோ போட்டாச்சு. ஸோ இது வந்து மே மாதம் ஸ்டார்ட் ஆகுது அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில். ஸோ அடுத்ததாக தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து 5ஆம் கிளாஸ் குவாலிஃபிகேஷனுக்கு 5000 போஸ்ட் கேங்மேன் போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கேங்மேன் போஸ்ட்டோட முழு விவரம் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. இதுக்கு ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. ஏப்ரல் 22 2019 கடைசி தேதி. ஸோ இதுக்கு ஆண்கள் பெண்கள் யாருன்னா விண்ணப்பிக்கலாம். ஆனால் வந்து மரம் ஏறணும், அந்த மாதிரி போல் ஏறினா இப்போ ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. பெண்களும் அந்த மாதிரி இருக்கிறாங்க ஒரு சில பேர். ஸோ பெண்கள் அப்படி உங்களால் அந்த பண்ண முடியும்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலேருந்து வேலை வாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. எனி டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு ஒரு 224 காலி பணியிடங்கள். ஸோ இதுவும் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. ஏப்ரல் 23 லாஸ்ட் டேட்டு, இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ அடுத்து இஎஸ்ஐலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு 150க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இந்தியா லெவலில் ஆரம்பிச்சாங்க. ஆனால் தமிழ்நாடு சோனுக்கு ஒரு 150க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இது ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். April 15 last date. 12th any degree qualification இருக்குது. ஸோ அடுத்து ஆல்ரெடி சொல்லியாச்சு, IAS IPS போன்ற உயர் பதவிகள் மற்றும் IFS இந்திய ஃபாரஸ்ட் சர்வீஸ். ஸோ எல்லாத்துக்குமே உயர் பதவிக்கான வேலை இது. March 18 last date. Any degree qualification ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அடுத்து SSC CHSL. So எஸ்எஸ்சிலேருந்து புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. April 5 last date, 12th qualification. So அடுத்ததாக ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா ஒரு 4103க்கு மேற்பட்ட இந்தியா லெவலில் எக்கச்சக்க போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க எனி டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு. ஸோ மார்ச் 25 ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ அடுத்து சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் மத்திய சேமிப்பு கிடங்கு கழகத்திலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. ஒரு 570க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள். எனி டிகிரி குவாலிஃபிகேஷன். இது ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு மார்ச் 16 கடைசி தேதி. ஸோ அடுத்து எல்ஐசிலேருந்து ஒரு 500க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க எனி டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு. இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. March 22 2019 last date. So அடுத்து தமிழக ஆசிரியர் தேர்வு வாரியம் அதில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஏப்ரல் 5 2019. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ போடலை. ஸோ அது சீக்கிரம் போட்டுடலாம். ஸோ அடுத்து டிஆர்பியிலேருந்து ஒரு 800க்கு மேற்பட்ட கணித கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் அந்த போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஏப்ரல் 10. ஸோ அடுத்து இந்த நார்மலாக இந்த அலுவலக உதவியாளர் இந்த மாதிரினா வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அது இல்லைனா இன்டர்வியூ எந்த மாதிரினா கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்டர்வியூ எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அடுத்து இன சுழற்சி முறை, இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் முன்னுரிமை பெற்றவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் முன்னுரிமை அற்றவர், பிற்படுத்தப்பட்டவர், அந்த மாதிரி எல்லாமே இருக்குல்ல. ஸோ இன சுழற்சி. ஸோ அது வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ தெரியாதவங்க அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.